வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக மாறும் என இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென் மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இதனால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெற்றுள்ளது. இது தொடர்ந்து நாளை மே மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை புயலாக வலுப்பெறக்கூடும். அதனைத் தொடர்ந்து தமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழக வடலோர கடலோர பகுதி பகுதிகளில் மழை தொடரக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இருபத்தி ஏழாம் தேதி புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர் தொடங்கி புதுக்கோட்டை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும்.
தற்போதைய நிலவரப்படி புயலானது தமிழக கடற்கரைக்கு நூற்று ஐம்பது கிலோ நூற்றி ஐம்பது முதல் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டு இணையாக பயணிக்கும் என்றும் அது கரையை கடக்குமா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் எனவும் பாலச்சந்திரன் தெரிவித்தார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் முப்பதாம் தேதி வரை மீனவர்கள் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். கரைக்கு இணையாக இன்னும் அதனுடைய லேண்ட்ஃபால் இதெல்லாம் இன்னும் கணிக்கப்படவில்லை. கரை தற்பொழுது நிலவரப்படி கடலோர பகுதிகளுக்கு இணையாக சுமார் நூற்றி ஐம்பதிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளக்கூடும். இருபத்தொன்பது தேதி வரைக்கும் லேண்ட்ஃபார்ம் இன்னும் தொடர்ந்து கண்காணிக்கிறோம், இன்னும் தொடர்ந்து கண்காணிக்கிறோம். ஏன்னா இப்பொழுதுதான் நமக்கு வந்து அடுத்த நிலைக்கு வந்திருக்கு. இன்னும் வந்து அந்த சிஸ்டம் வந்து அதனுடைய பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியிலிருந்து இன்னும் ஃபீல்டர் பாயிண்ட்ஸ் போயிட்டுருக்கு. அதிலிருந்து இன்னும் டெவலப் ஆகி மேலே வரணும். தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும்.